உங்கள் ஸ்ரீ சங்கரா டிவியில் சென்னையை பண்டரிபுரமாக மாற்றப் போகும் ஒரு மாபெரும் வைபவம். சென்னையில் பண்டரிபுரம். தொடர்ந்து மூன்றாவது வருடமாக சென்னையில் பண்டரிபுரம் கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறது சங்கரா தொலைக்காட்சி. இந்த பெரும் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டு ஹரிகதா மூலம் கடவுளை நம் மனக்கண்ணால் காணச் செய்யும் India's one and only Harikatha Chudamani Visakha ஹரியின் மனதை உருக வைக்கும் மாதா விட்டல பிதா விட்டல விசேஷ ஹரிகதா நிகழ்ச்சி. விட்டலனின் லீலைகளை நம் காதுகளுக்கு இனிமையாய் கொண்டு சேர்க்க அபங்கத்தினை ஜுகல்பந்தியாக வழங்க வருகிறார்கள் உலக பிரசித்தி பெற்ற மகாராஷ்டிராவை சேர்ந்த இசை மேதைகள் ஜெய்தீர்த் மேவுண்டி மற்றும் ஆனந்த் பாட்டே. வருடா வருடம் பண்டரிபுரத்தை நோக்கிய வார்க்கரி யாத்திரை அனுபவத்தினை நம் கண் முன்னே கொண்டு வரும் நாட்டிய நிகழ்ச்சி. நம்மை நோக்கிய விட்டலனின் வருகையாக சென்னையில் பண்டரிபுரம் நடைபெறும் நாள் ஜூலை 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 4 மணி முதல். இடம் நாரதகான சபா, ஆழ்வார்பேட்டை, சென்னை. புதுவித பக்தி அனுபவத்தினை பெற உங்களுக்கான டிக்கெட்டுகளை புக் my ஷோவில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9677761352.
ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 791வது நாமாவளி சத்திய ஞான அனந்த ரூபா வடிவம்.
ஸத்யஜ்ஞானானந்த ரூபா.
இதுக்கு முன்னாடி வந்த நாமாவளி மாதிரியே தான் இதுவும். இதெல்லாம் சன்னியாசிகளுடைய ஞானம், அவன் மனசுக்குள்ளே உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய அனுபவத்தை வார்த்தையினால் சொல்லப்பட்டிருக்கு.
அவெல்லாம் அனுபவத்தில் அறிஞ்சுப்பாது. சத்தியம் அப்படிங்கிறதுக்கு என்ன வியாக்கியானம் சொல்லலாம் அப்படின்னா, நாம் வந்து சத்தியம்னா சத்தியத்தை பேசுகிறோம் ஹரிச்சந்திரன், ஒரு வார்த்தையினால் வாக்குனால முன்னாடி சொன்னதை பின்னாடி மறுக்கக்கூடாது, அதை நம்ம என்ன சொல்கிறோமோ அதை சொல்கிறது, அதுதான் உலகத்தில் சத்தியம் அப்படின்னு சொல்லுவாள். சத்தியம் அப்படின்னா மாறுதலற்றது அப்படின்னு சொல்கிறா. எது மாறுதலற்றது? எல்லாமே மாறி போகுது, எல்லாம் மாறிடும். மாற்றம் ஒன்றே மாறாது. நம்ம சரீரமும் மாறும், நம்ம வாழற இந்த பூமி மாறும், மாறிண்டே தான் இருக்குது. பல வருஷமாக சூரியன்லேருந்து வந்ததுங்கிறா, வெடிச்சுதுங்கிறா, சிதறித்துங்கிறா, அதுக்கப்புறம் எல்லாம் இருந்ததுங்கிறா. மாற்றம் ஒவ்வொரு நாளும் எல்லா வஸ்துவும் மாறிக்கொண்டே இருக்கிறது. மாறாத இருக்கிற ஒரே வஸ்து எது அப்படின்னா ஆகாசம் ஒண்டி தான். இந்த ஆகாசத்தில் தான் ஒரு மாற்றமும் தெரிய மாட்டேங்கிறது நமக்கு. மாறி நமக்கு தெரியலையா, அதுவும் தெரியல நமக்கு. மாறாததுங்கிறது ஆகாசம் ஒண்டி தான். நட்சத்திரம் விழுதுங்கிறான், சூரியன் நகருதுங்கிறான், எல்லாமே சுற்றி தானே போகிறது. அப்போ எல்லாமே இயங்கிகிட்டே இருக்குது, மாறிக்கிட்டே இருக்குது. ஆனால் மாறாதது எது அப்படின்னா ஆகாசம் ஒண்டி, சத்தியம், மாறாத பண்புடையது. ஞானம் அப்படிங்கிறது என்னென்னா, ஞானத்தோடு சம்பந்தமாவது ஞான சம்பந்தர்னு ரொம்ப அழகாக சொல்லுவது சைவம். ஞானம்னா ஆன்மா, ஆன்ம பண்பு. ஆன்மா வந்து இப்போ சரீரத்துக்கு ஒரு பண்பு இருக்குது. பிருத்திவிசாரம், அப்புசாரம், தேயுசாரம், வாயுசாரம், ஆகாசசாரம். அதாவது ஐம்பூதம் தானே, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. இந்த ஐந்து பண்புகள் இணைந்தது இந்த பூத உடல். இது வந்து ஜடம், இதுக்கு அறிவு இல்லை, வெறும் உடம்புக்கு அறிவு இல்லை. அது உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா அறிவித்தால் அறியும் பண்புடையது. அப்ப ஞானம் என்கிற பண்பு ஆன்மாவோடு தொடர்புடையது. சத்தியம் என்கின்ற பண்பு மாறுதலோடு தொடர்புடையது. ஆனந்தம் என்பது இறை பண்பு. ஆனந்தம் பிரம்மேதி, ஆனந்தம் பிரம்மன்னே இருக்கு வாக்கியம். பிரம்மம்னா இந்த இடத்துல சக்தியை வச்சுக்கணும், நம்ம லலிதா பரமேஸ்வரி எடுத்துக்கணும். இந்த இடத்துல அம்பாள் சுபாவத்துல என்ன சுரூபம்னா ஆனந்தம். நாம என்ன சுபாவத்துல சுரூபம்? ஞானம், அறிவு வடிவம் தான் நமக்கு. இந்த ஜட வடிவம் நமக்கு கிடையாது, இது போகும் வரும். சுபாவத்துல அந்த ஜட இது உள்ள இருக்கக்கூடிய சத்தியமான வடிவம் ஞானம். இந்த சத்திய வடிவுக்கு மாற்றம் இல்லை. இந்த மாற்றம் இல்லாத ஆன்மா எந்த உலகத்துக்கு வேணாலும் போகும். சொர்க்கத்துக்கு போகும், நரகத்துக்கு போகும், பூலோகத்துக்கு வரும், அதல விதல சுதல பாதாள, கீழே ஒரு 7 உலகம், மேலே ஒரு 7 உலகம், மொத்தம் 14 உலகம். எந்த இடத்துல போனாலும் சரி, அது இருந்தாலும் சரி, அதை தாண்டி இருந்தாலும், எங்கு பார்த்தாலும் தன் இருத்தல் இயல்போடு தொடர்புடையது ஆன்மா. எல்லா உலகத்திலையும் வசிக்க முடியும்.
ஆன்மா கல்லுக்குள்ளே தேர வசிக்கிறது. பூமிக்கும் பல விஷயத்துக்கும் கீழே மண்புழுலாம் வசிக்கிறது. காற்று எப்படி வருது, வெளிச்சம் எப்படி வருதுன்னு தெரியல, ஆனாலும் அங்கே வசிக்கிறது. அது மாதிரி எந்த சூழலிலும் வசிக்க கற்றது. நம்மளால் பூமி கீழே வசிக்க முடியாது. ஆகாயத்தில் போனால் வசிக்க இடம் இருக்கான்னு பார்த்துன்னு வரோம். நமக்குன்னு வாழறதுக்கு ஒரு சில சூழல் தேவைப்படுறது. அந்த மாதிரி ஆன்மா எங்கே வேணாலும் இருக்கும், சரீரம் இருக்காது. இந்த சரீரத்தால் ஒரு குறிப்பிட்ட சீதோஷ்ண நிலையில தான் இந்த சரீரம் இருக்க முடியும். பாம்பு வந்து அதிகமான உஷ்ணமான பிரதேசத்தில் வசிக்காது. மீனை வந்து தூக்கி தண்ணியை விட்டு வெளியில் வந்தால் வசிக்க முடியாது, அதால் செத்துரும். அதை மாதிரி அந்த வசிப்பிட பண்பு, இந்த சரீரம் என்பது வேறு, ஆன்மா என்பது வேறு. அந்த ஆன்மா எங்கே எல்லா உலகத்திலையும் இருக்க வல்லது. அது மாறுதல், எல்லளவும் ஆன்மா மாறுறதில்லை. அது ஞான சம்பந்தமான வஸ்து. அது அம்பாளோட சம்பந்தப்படுற பொழுது, அவ அனுகிரகத்தோட சம்பந்தப்படுற பொழுது ஆனந்தத்தை தன் பண்பையாக பெறுகிறது. சுபாவத்தில் நமக்கு அறிவித்தால் அறிகின்ற பண்பு ஆனந்தம் அம்பாளுக்கு சுவாவம், நாம முயற்சியினால அடையக்கூடிய பண்பு. இந்த சத்திய ஞான அனந்தம் அப்படிங்கிறது ஆத்மஸ்வரூபத்தை குறிக்கிறது. இந்த சரீரம் மாறிட்டே இருக்கும், கொஞ்சம் கூட அது மாற்றம் இல்லாத நாளே கிடையாது. கருவில் விழுந்த நாள் முதல்ல, கருப்பையில் அது விழுந்த நாள் முதல்ல கைலாச பதவி போகிறது வரைக்கும் இந்த சரீரம் ஒரு நாளைக்கு ஒன்று அப்படியே வளர்ந்துட்டே வரும் இளமை பருவத்தில். அதுக்கப்புறம் முதுமை எழுந்துட்டே வரும், மாறிண்டே இருக்கும். நேற்றுக்கு இருந்த விஷயம் இன்றைக்கி இருக்காது, இன்றைக்கி இருக்குது, நாளைக்கு இருக்காது. ஆனால் மாறாத ஒரு வஸ்து இது உள்ளே இருந்ததுனால தான் அன்னைக்கு நான் இருக்கேன், இன்னைக்கு நான் இருந்தேன், நாளைக்கு நான் இருப்பேன்னு சொல்லுவேன். சின்ன வயசில் இருந்தக்கூடிய பண்பு எனக்கு இல்லை, இப்போ முதுமை வந்து விட்டது. ஆனால் நான் சின்ன வயசில் இருந்தேங்கிற ஞாபகம் இருக்குது. அது மாறி இருந்ததுன்னா முழுவதுமாக மாறி இருந்தது அப்படின்னு வச்சுங்களேன், நானும் சேர்ந்தே மாறியிருப்பேன். அப்போ எனக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்காது. அப்போ மாற்றமுடைய இந்த சரீரத்துக்கு நடுவிலே இருக்கக்கூடிய மாறாத பண்பை உடைய ஆன்மா நம்ம இருக்கோம். இது உள்ள ஏதோ ஒரு வஸ்து இருக்கு, அந்த ஆத்மாவை புரிஞ்சுக்கணும். அந்த சத்தியமான வஸ்து, மாறாத வஸ்து ஞானத்தோட சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரி ஜடம் என்பது இயக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. சரீரம் வெறும் இயங்கும், குறுக்க வரும், நெடுக்க வரும், போகும், ஒன்றை பற்றும், அது செயல், பஞ்சகிருத்தியம் பண்ணும். அப்படி இயக்கத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆனால் ஞானம் என்பது இருத்தலோடு சம்பந்தப்பட்டது. ஆன்மாங்கிறது ஞானம். ஆனால் ஆனந்தம்ங்கிறது அம்பாளுடைய அனுகிரகம். அம்பாளுடைய அனுகிரகம் தான் கருணையே வடிவானவள், அவளுக்கு சுபாவம். அதாவது ஒரு களிமண்ணில் பொம்மை பண்ணியிருக்கோம்னா பாதாதிகேசபுரம் களிமண்லேயே இருக்கவளுக்கு. அதை மாதிரி அம்பாளுக்கு எதால இருக்கும் வடிவம் அப்படின்னா ஆனந்த வடிவம் அம்பாள்.
அப்போ இந்த உடலுக்குள்ளே மாறாமல் இருப்பதும் ஞானத்தோடு தொடர்புடையதும் ஆனந்தமாக இருப்பதற்கு முயற்சி செய்வதுமாகிற யாதொரு வஸ்து இருக்கிறதோ அந்த வஸ்துவுக்கு ஆன்மான்னு பேரு. அந்த வடிவமாக அம்பாள் இருக்கா. அதனால் ஆவுடை நாயகி அப்படின்னு தமிழில் சொல்லுவாள், ஆத்மநாயகி அப்படின்னு வடமொழியில் சொல்கிற வழக்கம். பெரிய நாயகி, பெரிய அப்படின்னாலே ஆன்மான்னு அர்த்தம். பெரிய காரியம் நடந்துருத்து அப்படின்னு யாராவது சொல்கிறா வழக்கத்தில் அப்படின்னா இறப்புன்னு அர்த்தம். இறப்புங்கிறது நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா சரீரத்தை விடுவது, ஆன்மா வெளிப்படுவது. நரசிம்ம அவதாரத்தில் அந்த அசுரனை பெருமாள் கையால் அப்படி கிழிக்கிறார், மடியில் உட்காத்தி வச்சுருக்கார். பக்கத்தில் பிரகலாதகன். பிரகலாதகன்னா ஆனந்தத்தினுடைய உச்சத்தில் இருக்கிறவன் அர்த்தம். ஹிரண்ய அப்படின்னா ஒளிப்பொருள், ஆன்மா ஒளிப்பொருள், ஞானப்பொருள். ஹிரண்ய கசிப்பு அப்படிங்கிறது ஞானப்பொருள். அப்போ இந்த ஜடத்தன்மையை நீக்கி அப்படியே வெளிப்படுத்துறார். நம்ம என்னமோ குடலை எடுத்து வாயில சாப்பிட்ற மாதிரி வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும் அவருடைய சிம்ம முகம், அவருடைய கோரமான நகம், அதெல்லாம் பார்த்தா அப்படிதான் தோறுது. ஆனால் அவர் அதற்கு உள்ளே அடைப்பட்டிருக்கும் ஆன்மாவை வெளிப்படுத்துகிறார், ஆனந்தப்படுத்துகிறார். அந்த ஹிரண்யகசிபுவை அடைஞ்ச ஆனந்தத்தை பிரகலாதனே அடைய முடியாது. காரணம் என்னன்னா தன்னோட சரீரத்தோட சரீரமா சேர்த்துக்கிறார் அவனை. அப்ப ஆன்மா என்பதன் விளக்கம் அது. அதே விஷயம்தான் இந்த இடத்துலையும் சொல்றார். சத்திய ஞான அனந்த இல்ல ஆனந்த அந்த வடிவம். இப்போ இந்த ஆன்மாவை தான், ஆன்மா எப்படி இருக்கு, மனித உயிர். இந்த உலோகத்திலே பெரிய தர்மம் என்ன தெரியுமா? பகுத்து உண்டு பல் உயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. படிச்சவன் எழுதி வச்ச நூலில் எல்லாவற்றையும் விட மேலான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால் பகுத்து உண்டு. இந்த சரீரம் வேறு, இந்த உயிர் வேறு, இதற்கு இரண்டுக்கும் இருக்கின்ற உறவு வேறு என்பதை பற்றி பகுத்து உண்டு. பல் உயிர் ஓம்புதல், உயிரை காத்தல் தான் மிகப்பெரிய விஷயம். அந்த உயிரை காப்பதன் ரகசியத்தை இந்த நாமாவளியில சொல்றார். சத்தியஞானானந்த அப்படின்னு அம்பாளுடைய வடிவத்தை சொல்றா. அம்பாள் ஆத்மஸ்வரூபமா இருக்கா, எல்லாருக்குள்ளேயும் இருக்கா. அது சரி, ரொம்ப பெருசாலாம் அதை பற்றி சொல்லிட்டு போக வேண்டாம். இந்த நாமாவளியை சத்தியஞானானந்த ரூபான்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா துக்க நிவர்த்தி.
எந்த துக்கமாக இருந்தாலும் அதை நிவர்த்தி ஆகிடும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, மனதுக்குள்ளே சோகமாகவே இருப்பாள். அந்த சோகத்தை தூக்கி எறியக்கூடிய அற்புத நாமாவளி சொல்லி பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.